வணக்கம், இது tamil dialogue 2.0. எந்த சீசனுமே இல்லாத அளவுக்கு இந்த சீசன்ல தான் இந்த பிஆர் அட்ராசிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவரா இருக்குது. வெளியே அட்ராசிட்டி இருக்கட்டும், இந்த பிஆரால மட்டுமே பொழைச்சி உள்ள இருக்கிறாங்கல்ல அந்த டம்மி பீஸ் தற்கூரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓவரா ஆடுறத பார்க்க முடியுது. இப்போ இந்த வீடியோவில் இந்த ராணவ் இருக்கிறார்ல, அவரை பற்றி தான் பேச போகிறோம். இந்த ராணவ் வந்து கை அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துனாரு. அப்போ நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னவங்களெல்லாம் நம்ம வச்சு செஞ்சோம், அதெல்லாம் தப்பு. ஒரு கண்டஸ்டன்ட் இந்த மாதிரி வலிக்குதுன்னு சொல்லும் போது அவன் நடிச்சிருந்தாலுமே நீங்க அப்படி சொல்லக்கூடாது, வெயிட் பண்ணணும். அவன் நடிச்சிருந்தா நாளைக்கு அவன் தலைகுனிய போறான், அவசரப்பட்டு நீங்க வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அன்ஷிதா, ஜெஃப்ரி, சௌந்தர்யா அந்த 3 பேருமே நம்ம வச்சு செஞ்சோம். அது வேற. சாச்சனா வந்து இதே போல வந்து கால் அடிபட்டுருச்சு அப்படின்னாங்க. மருத்துவமனைக்கு போனாங்க, வந்தாங்க, கட்டு போட்டு இருந்தாங்க, அவங்கள தூக்கிட்டு போனாங்க ஒரு ஒரு டாஸ்க் ஏரியாக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு உள்ள இருக்கவங்களே ஷாக் ஆனாங்கல்ல, சாச்சனா உங்க மைக்கை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிபி அனௌன்ஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அவங்க சட்டுன்னு எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆனாங்கல்ல. அங்கே ரஞ்சித், சத்யா எல்லாருமே ஷாக் ஆகிட்டு அங்கெல்லாம் பேசியிருப்பாங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவங்க முன்னாடியே பார்த்தீங்கன்னா கட்டோட தான் இல்லை தாங்கி தான் நடந்து வந்திருப்பாங்க. அங்கே தாங்கி தாங்கி நடந்து வந்திருப்பாங்க. எழுந்து போகும்போது திடீர்னு எழுந்து போயிட்டாங்க. இப்போ சாச்சனா அப்படி பண்ணது வந்து பெருசாக பேசப்பட்டது. விஜேஎஸ் வந்தார், அவர் வந்து கேள்வி கேட்டார், மக்களின் சந்தேகத்தை வந்து அங்கே கேட்டார். அவங்க வந்து இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்க, பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிறோம், மாத்திரை எடுத்துக்கிறோம், ஸோ அதனால் அப்படின்லாம் விளக்கம் கொடுத்து அதை அவர் ஏற்றுக்கிட்டாரு. அது கூட பரவாயில்லைங்க, அது வந்து ஒரு சுளுக்கு மாதிரி தான். ஆனால் இங்கே ராணவ் இவர் வந்து லெகமெண்ட் டியர் அப்படின்னு சொல்லிட்டு இவரே அனௌன்ஸ் பண்ணும்போதே, அதாவது கன்ஃபெஷன் ரூம்க்கு வராரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு, பிக் பாஸ் வந்து கேட்குறாரு, ராணவ் டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னு. பிக் பாஸ் கிட்டேயும் ரிப்போர்ட் இருக்கு, பிக் பாஸ் கிட்டேயும் டாக்டர் சொல்ற விஷயம் தெரியும், பிக் பாஸ்க்கும் அது தெரியும். இருந்தாலும் ராணவ் வாயிலேருந்து வர வைக்கணும்ல, ஸோ அதனால வந்து கேட்குறாரு. அப்போ இந்த ராணவ் என்ன சொன்னாருன்னா, ஒன்றும் இல்லை, பிக் பாஸ் லெகமெண்ட் டியர் தான், மைனர் கிராக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் பிக் பாஸ் அப்போ கடுப்பாக இருப்பார். ராணவ் அவங்க வந்து லெகமெண்ட் டியர்னு மட்டும் தான் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அந்த மைனர் கிராக் அப்படிங்கிற விஷயத்த வந்து இவராக சேர்த்துக்கிட்டது ஒரு சிம்பத்திக்காக. பூரா அந்த சிம்பத்தி ஓட்டில் தானே உள்ளே இருக்கிற. அப்படி சிம்பத்தி ஓட்டு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாங்க வந்திருக்கும், இவ்வளோலாம் கிடையாது. இப்போ பிஆர் ஓட்டு, பணத்தை வாரி இறைச்சிருக்கிறாங்க, அது நல்லா தெரியுது. வேற எதுவுமே உள்ள பண்றது இல்லை. இந்த சிம்பத்தி இதை கட்டு போட்டு வந்தா அப்படி அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த பொய் சொல்ல வந்தார். அதுக்கப்புறமா இதே நிறைய பேர் சந்தேகத்தை எழுப்புனாங்க, என்ன கையெல்லாம் வச்சு திருப்பி படுக்கிறாரு, இங்கே தலைகாணியில் திரும்புறாரு, இப்படியெல்லாம் டேர்ன் பண்ண முடியுமா லெகமெண்ட் ஏறணும் அப்படின்லாம் கேள்வி எழுப்புனாங்க. விஜேஎஸும் வந்து வீக்கெண்டில் கேட்டார். கேட்கும்போது டாக்டரே சொல்லிட்டாங்க, அது ஏங்க இன்னும் சந்தேகம் பண்ணோம் அப்படின்லாம் விஜேஎஸ் சொல்லிட்டு போயிட்டார். அது வரையும் கூட நாங்கள் சந்தேகப்படல. டாக்டர் சொல்லிட்டாருன்னா நான் அன்றைக்கே வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்க, ஆனால் டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம கொஷின் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு அப்புறமா நடக்கிற விஷயம் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரியுது.
2 வாரம் ரெஸ்ட் எடுக்கணும், 3 வாரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்களா? முடிஞ்சிருச்சா? இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னா சரியாயிடுச்சுன்னு நிற்கணும்ல. ஆனால் அந்த கையில் இந்த பேண்டு கொடுத்தாங்களா மாட்டிக்கிறதுக்கு, அந்த பேண்டு எடுத்து கண்ணுக்கு மேலே போட்டுட்டு படுத்துட்டு இருக்கிறது. அப்புறம் எந்த கையில் அடிபட்டதோ அந்த கை மேலே ஷோல்டர் மேலே வந்து விஷால போட்டு படுத்துட்டு இருக்கிறது. இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே முத்து, ஜாக்லின், மஞ்சரி இவங்கெல்லாம் வந்து அங்கே கேட்டிருப்பாங்க, டேய் இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா உனக்கு, எதுக்கு அந்த பேண்டை கொடுத்தாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, அதுவும் அடிபட்ட ஷோல்டரில் என்ன விஷால படுக்க வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின்லாம் அங்கே ஷாக்காக பார்த்துருப்பாங்க. இதுவும் நடந்ததா. அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடும்போது பார்த்தீங்கன்னா அவர் பாட்டில் எழுந்து கண்ணா பின்னான்னு கையெல்லாம் சுருட்டி டான்ஸ் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ சாச்சனா எழுந்து வேகமாக போனாங்கல்ல, அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி போன சாச்சனா அதுக்கப்புறம் கட்டு போடல அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா. ஆனால் இப்போ ராணவ் பார்த்தீங்கன்னா இப்படி திடீர்னு டான்ஸ் ஆடுறாரு. அப்புறம் டாஸ்க்குன்னும் போது பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த கட்டை போட்டு வந்துடுறாரு. என்னது இது? அப்போ கிளீனாக வந்து இந்த சிம்பத்தி ஒன்று கிரியேட் பண்ணோன்னே ஒன்று பண்ணிட்டு இருக்கிறியா, சரியானதுக்கு அப்புறமும் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறியா? உனக்கு அடியே படலன்னு நம்ம சொல்ல, அடிபட்டுடுச்சு, டாக்டரும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எல்லாம் ஓகே. அப்புறம் இப்படியெல்லாம் கையெல்லாம் அசைக்கிறது, டான்ஸ் ஆடுறது எல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் உனக்கு தேவையான பேர் எடுத்து அந்த கட்டை போட்டுப்பியா? இப்போ டாஸ்க்குக்காக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இவர் அருண் சொல்றாரு, ஞாபகப்படுத்துறாரு, கையில் இங்கே அடிபட்டிருக்கு சிக்னல் தான் கொடுக்குறாரு. ஏன்னா அதுவரை பார்த்தீங்கன்னா அடிபட்டதே தெரியாம அவர் பாட்டுன்னு பேண்டெல்லாம் எடுத்து அவராக போட்டுட்டு இருக்காரு ராணவ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கைக்கு இன்னொரு பேண்டை கொடுத்தாங்களா, அந்த பேண்டை போட்டுட்டு வந்து இப்படி நிற்கிறாரு. எதுக்கு இதெல்லாம், எதுக்கு இந்த ட்ராமா தொடர்ந்து இதை பண்ணிட்டு இருக்கணும்? இவர் ஹோஸ்டையே மிரட்டுவார்ல, சார் என்கிட்ட இப்படி பேசாதீங்க சார், என்கிட்ட பாசமாக பேசுங்க சார் அப்படின்னு சம்மந்தம் இல்லாமல் பேசுவார்ல. உடனே வெளியவும் பார்த்தீங்கன்னா இவங்க காசு கொடுத்து வச்சுட்டாங்க. கொஞ்சமும் ஹோஸ்ட் மேலே பயம் இல்லாமல் அவங்க அப்பா வெளியில பேட்டி கொடுத்தவர் தானே முன்னாடி, அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு முன்னாடியே வந்து ராணவ் வந்து ஹோஸ்ட் வந்து சரியாக நடத்தலை, மற்ற கண்டஸ்டன்ட் அளவுக்கு ஈக்குவலாக நடத்தலை அப்படின்னு. அப்படி ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் அதை சொல்லியிருப்பாங்க. உடனே இவருக்கும் ஏறி இருக்கும்ல. அதனால தான் அந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட்டுக்கிட்டே மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படி விஜேஎஸ் கிட்டே என்கிட்ட அப்படி பேசாதீங்க சார், என்கிட்ட ஆஷா பேசுகிறீங்க சார், அப்படி பேசாதீங்க சார் அப்படின்னு. என்னப்பா மிரட்டுறியாப்பா? அதுவும் முத்துக்குமரன் சொல்லியிருப்பார், சார் உங்களை த்ரெட்டன் பண்ணுற மாதிரி பண்ணுறான் சார்னு காமெடியாக அங்கே சொல்ல அவர் சொல்லுவார், என்ன மிரட்டுறியா ராணவ் அப்படின்னு. அந்த வீக்கெண்ட்லேயும் பாருங்க, அந்த எபிசோடுக்கு அப்புறமா போஸ்ட் பாருங்க எவ்வளோ மோசமாக நடத்துறாரு பாருங்க. என்ன ஜாலியில் என்ன குஷியில் அந்த கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறதுன்றது வேற, அதை சொல்லி வேற மற்றவங்க இதில் நக்கலா பண்ணுறது இருக்குல்ல. ARM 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 அந்த கான்செப்ட் தான். இதில் ஏ வந்தாச்சு, அடுத்து ஆர் is waiting. ஆறுன்னா இவர் தான் ராணவான், இவர் வெயிட்டிங்கா டைட்டிலுக்காக. சரி என்ன பண்ண டைட்டில் வாங்குற அளவுக்கு உள்ள அப்படின்னா ஒன்றும் இல்லை.
ஆனால் வந்து ஆறுங்கிற லெட்டர்ல ஸ்டார்ட் ஆகுது, நான் தான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருப்பார். இப்போ யாராவது இந்த கண்டெஸ்டன்ட்டோ இல்லை ஹோஸ்டோ வந்து ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இருக்காது. சம்மந்தம்லாம் ஓட்டிட்டு இருப்பா அப்படி, உளறிட்டு இருப்பா அப்படி. அதுக்கு ஹோஸ்ட் வந்து எவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்க முடியும்? அவர் வந்து கோமா கேட்டால் get well soon for your சிந்தனை அப்படின்னார்ல, உங்கள் சிந்தனைக்கு கெட் வெல் சூன் அப்படின்ட்டார்ல. இப்போ அது பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டாரு, எனக்கு செம்ம கடுப்பாகுது, ஹோஸ்ட் மேலே கடுப்பாகுது இவருக்கு, இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு. ஏன் அப்படி சொன்னாரு? சம்மந்தமே இல்லாமல் நேராக வந்து அது மாதிரி சொன்னாரா? இந்த அடிபட்டதை வந்து சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தானே சொன்னாரு. இப்போ அவரே தானே சொல்றாரு உங்க சிந்தனைக்கு வந்து கெட் வெல் சூன் அப்படின்னு. அப்ப தப்பா இருக்குன்னு அப்பயாவது ஒத்துக்கணும்ல. அப்பயும் ஒத்துக்க மாட்டேன்னா அப்பயும் வெளியே பார்த்தீங்கன்னா இவங்க செட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பிஆர் கும்பல் இருக்குல்ல, இந்த கும்பல் பார்த்தீங்கன்னா ஐயோ பாருங்க, ஹோஸ்டே பாருங்க எப்படி அடிக்கிறார் பாருங்க, பாவம் பரிதாபம், ஓட்டு போட்டுருங்க, டைட்டில் எடுத்து கொடுத்துருங்க, இப்படி கொடுத்தோம்னா உள்ள இருக்கிற எல்லாருமே பார்த்துட்டாங்க இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது, கையை சூட்டுறது, எல்லாத்தையும் பண்றது. ஆனால் டாஸ்கில் வந்து விளையாட சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அப்ப எடுத்து கட்டை போட்டு வந்து நின்னுக்கிறது. எதுக்கு அந்த ட்ராமா? இது அப்பட்டமா தெரியுது இல்லை ட்ராமா அப்படின்னு. இதுல இந்த சிந்தனைக்கு தான் கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லணும். உள்ளவும் சரி வெளியவும் இருக்குல்ல அந்த சிந்தனை, ஆடாம ஜெயிச்சிடலாம், காசு இருந்தா ஜெயிச்சிடலான்னு அந்த சிந்தனைக்கு நம்ம சொல்லணும் கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க உள்ள வந்து மைக் போடுற, ஒரு மைக் போடலன்னா ஒரு டாஸ்க் கொடுப்பாங்கல்ல. இப்போ என்னைக்கான இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, அவங்க வந்து சொல்றாங்க ஒரு டாஸ்க், ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி இந்த டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கே பார்த்தீங்கன்னா நீ ஆடு, நீ எனக்கு ஆடி காட்டு, நீ எனக்கு பண்ணி காட்டு அப்படின்றாரு. அவங்க பண்றாருங்க அவங்க. அதுக்கப்புறம் எனக்கு மறந்துடும், நீ இங்கே வந்து பண்ணி காட்டு அப்படின்லாம் இவன் சௌந்தர்யாவுக்கு டாஸ்க் கொடுத்துட்டு இருக்குதா அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தான். உடனே அவங்களும் கடுப்பாயிட்டு சரி நீ எனக்கு டாஸ்க் கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னதும் முத்துக்குமரன் அங்கே சொல்றாரு, 4 ஸ்டெப்பு போதும், நீ பண்ண வரையும் போதும், அது எல்லார்கிட்டையும் பண்ணு அப்படின்னா எல்லார்கிட்டலாம் முடியாது, நான் இங்கே தான் பண்ணுவேன். சரி ஒரு இடத்துல சென்டர்ல பண்றா அப்படின்றாங்க, நான் கண்ணாடி முன்னாடி தான் பண்ணுவேன். என்ன இஷ்டம் பாருங்க, என்ன அவர் இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுவா அப்படின்னு. இந்த டிடிஎஃப் டாஸ்கில் முதல் டாஸ்க்லேயே ஏமாத்துனது, ஃப்ராடுத்தனம் பண்ணது இந்த ராணவ் கூட அருணுக்காக பண்ணது. அதுக்கப்புறம் இவருக்கு அருண் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து கடுப்பெல்லாம் ஆனார் இவர். அந்த சீட்டிங், அந்த கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஃபோல்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போயிட்டு போர்டில் போயிட்டு தொடணும்ல, கையில் பெயிண்ட் போட்டிருக்காங்க. அதில் க்ளீனாக வந்து எல்லா மற்றவங்கெல்லாம் வந்து நிற்கிறவங்க, போட்டியில் இல்லாதவங்களாம் இந்த பக்கம் போர்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் இவர் கரெக்டாக அருண் ஃபோட்டோ பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அங்கிருந்து கைட் பண்ணுறாரு, ஸ்ட்ரைட்டாவா ஸ்ட்ரைட்டாவா ஸ்ட்ரைட் அப்படின்னு. கிட்ட வந்துட்டு தொடு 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 அப்படின்னு.
இப்படி கைட் பண்றது தப்பு இல்லையா? இது அப்பட்டமா தெரியுது தப்பு அப்படின்னு. அப்படிதான் பாயிண்ட் கிடைச்சது அருணுக்கு முதல் 2 பாயிண்ட். அதுக்கு அடுத்து அருண் திரும்பி இவருக்கு ஹெல்ப் பண்ணல. என்ன அருண் வந்து விஷாலுக்கு போயிட்டு அப்படி. ஏன்னா அருண் பழக்கம் அதுன்னு வச்சுங்களேன், நம்பி யாராவது வந்தால் முதுகுல குத்திடுவார் அவரு. நான் விஷால், அவருக்கு விஷால் கிட்ட இருக்கிற ஒரு அன்பு மற்றவங்கிட்டலாம் கிடையாது, அதுங்கெல்லாம் வராது. விஷாலுக்கு ஏதாவதுன்னா உடனே கண்ணீர் விட்டு அழுவார், கதறுவார், அது வேற. ஸோ இங்கே நம்ம வந்து பார்த்தோம் க்ளீனாக ராணவ் பண்ணது, இந்த மாதிரியான ஸ்பாய்லர்ஸ் ராணவ் வந்து இருக்கிறது. அதே போல் அந்த ஃபயர் பிட் டாஸ்கில் பார்த்தோம், 5 பேர் சேர்ந்து இந்த ரயான் அண்டு அதர் கேர்ள்ஸ் எல்லாம் தூக்கிட்டாங்க. இப்போ இந்த 5 பேருக்குள்ள போட்டி தனியாக தான் விளையாடணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ இங்கே மணி அடிக்கக்கூடாது அப்படின்னா ஃபோட்டோ டாஸ்க் என்ன, தனியாக விளையாடணும்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் மணி எடுக்க போகணும். ஆனால் இவர் பார்த்து நேராக மணி அடிக்க போயிட்டார், போய் சுற்றி எடுத்துட்டாரு. எதுக்கு எடுத்த நீ, உங்கள்கிட்ட ஃபோட்டோவே இல்லை, ஏன் எடுத்த நீ அப்படின்னு கேட்டால், நீங்கள் எனக்கு மணி எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலையே, ஏன்டா சொல்லணும் அதை? இங்கே வந்து அலைன்ஸே இருக்கக்கூடாது, நம்ம 5 பேருக்குள்ள 5 பேர் தனித்தனியாக தான் விளையாடணும்னு பேசுனாங்கல்ல, அப்போ இருந்தல்ல. சரி, அப்படி அலைன்ஸ் இருந்தால் தான் ஒருத்தர் ஃபோட்டோ எடுப்பாங்க, ஒருத்தர் மணி அடிக்க போவாங்க, அந்த சுற்றி எடுக்க போவாங்க. அலைன்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணணும், தனியாக தான் விளையாடணும். தனியாக விளையாடினா என்ன பண்ணணும், ஃபோட்டோ தான் எடுக்க போயிருக்கணும். ஆனால் நீங்கள் 4 பேர் ஓட்டுங்க, அதனால நான் இங்கே வந்து இது எடுத்துட்டேன்னா என்ன லாஜிக் அது? அதை எடுத்து அருண்கிட்ட கொடுக்கலாமா? அது திரும்ப 2வது முறை சீட்டிங். இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கு முத்துக்குமரன் வந்து சொல்லியிருந்தாரு அன்எத்திக்கல் அப்படின்னு. அப்படி சொல்லாத முத்து, அப்படி சொல்லாத முத்து அப்படின்னு அப்போ வாய்ஸ் விட்டா அப்படி இல்லையா அந்த தற்கூரி. இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து இங்கே டாஸ்கில் இப்படி பண்ண சொல்லி சஜஷன் கொடுக்குறாருல, அது கேட்க முடியாது. முத்து வந்து அங்கே பேசுறாரு, ராணவ் நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு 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 அப்படின்னா இங்கேதான் பேசிட்டு இருக்காரு, கூப்பிடுறாரு, டே இங்க பாடுறா, இப்படி பண்ணாதடா பண்ணாதடான்னு கூப்பிடுறாரு. திரும்பவே மாட்டாராம் இவரு. இவர் பெரிய புடுங்கி இல்லை, திரும்பவே மாட்டார் அந்த பக்கம். ஏன்னா சௌந்தர்யா நான் உங்ககிட்ட தான் பேசுவேன், அங்கே பேச மாட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் அங்கே ரயான் மாதிரி தான், அந்த ரயான் இதுவரை என்ன பண்ணிட்டு இருந்தான், அங்கே தனித்தனியாக உட்காந்துட்டு நேரடியாக முத்துக்கிட்ட பேசாமல் தனித்தனியாக உட்காந்துக்கிட்டு அவன் மாற்றி மாற்றி பேசுறான்னு சொல்லிட்டு இருந்தான்ல. இப்போ அதுவே ராணவ் பண்றாரு, அவன் மாற்றி மாற்றி பேசுறான். முத்துக்கிட்ட சொல்லும் போது முத்து வந்து சொல்றாரு, எங்கப்பா மாற்றி பேசுனா சொல்லுப்பா அப்படின்னு. நீ வந்து அங்கே அன்எத்திக்கல் சொன்னல, அப்படி சொல்றது சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? இதுல உள்ள வேற போயிட்டு எனக்கு அது மாதிரி சொல்லாது, எனக்கு ஹிட் ஆகுது, அது மாதிரி சொல்லாத, என்கிட்ட நீ சாரி கூட கேட்கல. எப்படியே முத்துக்குமரன் வந்து இவர்கிட்ட சாரி கேட்கணுமா? எதுக்கு? அன்எத்திக்கல் சொன்னதுக்கு. நீ என்ன பண்ணன்னு அவர் அன்எத்திக்கல்னு சொன்னாரு. சோலோவா விளையாட சொன்னா போய் சுத்தி எடுத்தது தப்பு தானே, எடுத்துட்டு அதை அருண்கிட்ட கொடுத்தது தப்பு தானே. இப்படி பண்ணா அன்எத்திக்கல்னு சொல்லாம எத்திக்கல்னு வாங்கல. இதுக்கு முத்துக்குமரன் சாரி வேற கேட்கணுமா? முத்து சிறப்பா சம்பவம் பண்ணாரு, அதெல்லாம் கேட்க முடியாது. உங்ககிட்ட இப்ப எனக்கு பேச விருப்பம் கிடையாது, இப்ப என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டாரு. நிஜமா சொல்றேன், உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் கிடையாது, விட்டுரு. அன்எத்திக்கல் சொன்ன தப்பு முத்து, அது மாதிரி சொல்லாத அப்படின்னா நான் அப்படிதான் சொல்வேன், நான் அதுல இருந்து பின்வாங்க மாட்டேன், அந்த ஸ்டாண்ட்ல நான் அப்படியே நிக்கிறேன்னா, முத்து நீ எப்பவுமே வந்து இதுதான் உன் கேமு, நீ வந்து தப்பு பண்ணாலும் நீ மாத்திக்க மாட்ட, யார் சொல்றது பார்த்தீங்களா? ஹோஸ்டே சொல்றாரு, டே நீ தப்பு பண்றடா, தப்பா பேசுறடா, உனக்கு புரியுதா இல்லையாடா அப்படின்னு அத்தனை முறை சொல்றாரு. நீ ஹோஸ்ட்டுக்கிட்டே அப்படிதான் பண்ணிட்டு இருக்க சம்பவம், மாத்திக்காம அப்படியே இருக்கிற. இதுல ஹோஸ்டே குறை வர சொல்ற, இதுல காண்டாவது, செம்ம காண்டாவது அப்படின்லாம் வந்து ஹோஸ்ட் மேல கோவப்பட்டு இவரு. எங்க இருந்து வருது இந்த திமிர்லாம்? பண திமிர் தானே. அங்க உள்ள இவன் அருண் கூட பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கலாச்சிட்டாங்க, அருண் விஷால்லாம். இவங்க அப்பா வந்தப்ப சொன்னாராம், நான் வெளியில போனா தம்பி ஒரு நாளைக்கு வந்து சில லட்சங்கள் கிடைக்கும், சில நாள் கிடைக்காம கூட போகும், ஆனா அடுத்த நாள் கிடைச்சிடும் தம்பி, பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்லணும் தம்பி அப்படின்லாம் அவர் சொன்னாரு. எனக்கு கூட வந்து ஆச்சரியமா இருக்கு, லட்சங்கள்லாம் சம்பாதிக்கிறாரு அங்கிள், எங்க அங்கிள் போறீங்க சொல்லுங்க அங்கிள், நானும் பின்னாடியே வரேன் அங்கிள் அப்படின்னு சொல்லும் போல இருக்கு அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, கலாச்சிட்டு இருந்தாங்க. நீங்க ஃபாரின்ல இருந்தெல்லாம் டாக்டர் இறக்குவாங்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அது ஃபாரின்லேருந்து இறக்கட்டும், இல்லை இவர் ஃபாரின் போட்டோம், அதெல்லாம் அவங்க பர்சனல், அதுக்குள்ள நம்ம வரல. ஆனால் கேம்ல என்ன பண்ணிருக்கு, ஒரு ஸ்பாய்லராக தானே இருக்கிற, ஸ்பாய்லராக இருந்துக்கிட்டு தப்பு பண்ணிட்டு வரான் இவரு. அதை கேட்டாங்கன்னா பாருங்க டார்கெட் பண்றாங்க, இந்த டாஸ்க்லேயே சொல்றாங்க அந்த வார்த்தையை டார்கெட் பண்றாங்கன்னு. அங்க மஞ்சரி கூட சொல்றாங்க, டேய் டார்கெட்டுங்கிற வார்த்தைக்கு உண்டான மரியாதை போச்சாடா உன்னால அப்படின்னு. இதெல்லாம் டார்கெட்டாடா? ஒரு டாஸ்க்கு மைக் போடலன்னா எல்லாருமே டாஸ்க் பண்ணிருக்கிறாங்க, அந்த டாஸ்க்கு மைக் சரியா போடலன்னா அந்த டாஸ்க்கை பண்றதுக்கு இவ்வளோ அலப்பறை பண்றியாடா, டார்கெட்ன்ற லெவல்ல பேசுறியாடா அப்படின்னு. இதுல அன்எத்திக்கல் சொல்றது இவர் ஹிட் ஆகுதான், ஹிட்டு. இங்க என்ன ஹிட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இங்க முத்துக்குமரனை வந்து இவர் அலட்சியமா டீல் பண்ணிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பரப்புறாங்க. இவருக்கெல்லாம் வந்து ஒரு கண்டஸ்டன்ட்டாவே உள்ள இருக்க தகுதி கிடையாது. இன்னொரு கண்டஸ்டன்ட் தகுதி இல்லாத கண்டஸ்டன்ட்டை பார்த்துட்டு அது போல பண்ணிட்டு இருக்கிற டூப்பு இந்த கண்டஸ்டன்ட்டு. இந்த தற்கூரி பார்த்தீங்கன்னா ஹோஸ்டையும் மதிக்க மாட்டாராம், உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டையும் மதிக்க மாட்டாராம். ஆனால் எல்லாரும் சேர்ந்து இவரை பேம்பர் பண்ணணுமா, இல்லைன்னா வந்து பாருங்க கொஞ்சம் மட்டமாக நடத்திடுறாங்க பாருங்க, டார்கெட் பண்றாங்க, ஐயோ பாவம் பாருங்க, இதெல்லாம் கருணை உள்ளம் கொண்டவர்கள் இந்த உருட்டுறவர்கள்லாம். பணம் வாங்கிட்டு இவனுக்கு கொடுக்குற அலப்பறை இருக்குல்ல, அந்த ஐடிஸ்லாம் பார்க்க முடியுதுங்க. நிறைய பேர் வந்துட்டானுங்க. இப்போ ஃபுல்லாக இவங்களை வச்சு ஒரு 10 பேரை வச்சு கதற விட்டாங்கன்னு வச்சுங்களேன், உடனே பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே மாறிடுமா சினாரியோ உள்ள இருக்கிறதெல்லாம், இல்லை மக்கள் மனசுல இருக்கிறதெல்லாம் மாத்திடுவீங்களா நீங்க? அவ்வளோ பெரிய வல்லவர்களா? இல்லை எப்படி மாத்திடுவீங்க நீங்க பணத்தை கொடுத்து? வெறுமனே இந்த மாதிரி பேச்சு இந்த யூடியூப்ல கூட சில பேர் இருக்காங்க, ரிவ்யூல சில பேர் இருக்கானுங்கல்ல, இந்த நடுநிலைன்னு சொல்றான் பாருங்க, அவனை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், நான் நடுநிலையும் கிடையாது, நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சீசன்லையும் நான் ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். ஃபாலோ பண்ணாத சில பேர் புதுசாக பார்த்துட்டு தான் உருட்டுவாங்க. நீங்கள் ரிவ்யூவர், நீங்கள் இப்படி தான் பேசணும், நீங்கள் பொதுவாக பேசணும். பொதுவாகலாம் கிடையாது, ரைட்டு தப்பு தான். இதில் சென்டர் ஸ்டாண்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ரைட் சைடு எதுவோ அதுதான், அந்த பக்கம் தான் நம்ம ஸ்டாண்டு எப்பவுமே. ஸோ அதனால வந்து நடுநிலைன்றது நம்பாதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த நடுநிலையா இருக்கானுங்கல்ல, அது மாதிரி காட்டிக்கிறானுங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டாண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு ஓஸ்ட்டை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க. ஐயோ பாருங்க பாவம் ராணவ், மட்டமாக ட்ரீட் பண்ணிட்டாரு. மட்டமாக நடந்துக்கிட்டா மட்டமாக நடந்துக்கிறோம் தான் சொல்லுவாங்க. இதில் எப்படி வேற எப்படி ட்ரீட் பண்ணோம்? பேம்பர் பண்ணோமா? அவர் என்ன ஸ்பெஷல் கிட்டாங்க? அதுவும் மேட்ச்சு இப்போ கேமே முடிய போகுது. முடிகிற டைமில் டஃப்பாக போயிட்டு இருக்கிற டைமில் டாப் 10 இருக்கும்போது உள்ளே இருக்க தகுதியான ஆள் கண்டஸ்டண்ட்டாக முதல்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளே நடந்திருக்கா? இல்லை ஒரு ஆர்குமெண்ட்ல வந்திருக்கிறா? அப்படியே ஏதாவது ஒன்று இருக்குதா? அப்போ எதுவுமே இல்லாத தற்கூரிக்கு எங்கேருந்து வருது இவ்வளோ பெரிய சப்போர்ட்டுன்ற பேரில் இவனுங்க உருட்டுறதும், உள்ள எந்த கண்டஸ்டன்ட்டும் பேசிடக்கூடாது. அதான் முத்து சொல்றாரு, என்னடா உனக்கு மட்டும் தான் தனி ரூல்ஸா? இங்கே எல்லாருமே ஃபாலோ பண்றோம்ல, ஒன்று நீ பாட்டுன்னு உன் இஷ்டத்துக்கு வாழணுன்றீங்க அப்படின்னு அங்கே கேட்குறாரு. இதே வந்து ஹோஸ்ட் கேட்டால் மறுபடியும் இதே தான் பண்ணுவானுங்க. காசை கொடுத்து ட்ரெயின் பண்ணிடலாம், நம்மகிட்ட பணம் இருக்குது, நம்மெல்லாம் இங்கே ஷோ பார்த்துட்டு அதை அனலைஸ் பண்ணி யார் சரி யார் தப்புன்னு பார்த்து அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறாங்களான்னு பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஓட் பண்ணி அப்படிதான் இவங்க ஒவ்வொரு முறையும் கப்பு வாங்குறாங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நம்புகிறோம். ஆனால் இவங்க எந்த நம்பிக்கையில் வந்துருக்கிறாங்க பாருங்க. ஆறுங்கிற பேரில் ஆறுங்கிற லெட்டரில் பேர் ஸ்டார்ட் ஆனால் போதும், கப்பு வாங்கிடலாம், காசு இருந்தால் போதும், இந்த மாதிரி வந்து கூவ வச்சிடலாம், கூவிட்டா போதும், மக்கள்லாம் வந்து மறந்துடுவாங்க பழசெல்லாம். அப்போ இவனை வந்து சூப்பர்னு சொல்லிடுவாங்க. பரிதாப ஓட்டு, பரிதாபெல்லாம் வரல, எரிச்சல் தான் வரும் பார்க்குறவனுக்கு. போன முறை ஹோஸ்ட்டு எபிசோடில் சொன்னதுக்கு அப்புறமா தானே இவர் தலைவர் வந்து தனியாக வந்து விஷால் கிட்ட நினைக்கிறேன் புலம்பிட்டு இருந்தா, அப்படி எனக்கு கடுப்பாவது காண்டாவது அப்படின்னு. கடுப்பாவது காண்டாவதா விஜேஎஸ் வந்து நிச்சயமாக கேட்பாரு நினைக்கிறேன். ஏன்னா எபிசோடில் அது வந்தது இல்லை, வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து கேட்பார். ஏன்னா அவர் அப்படியே கடந்து போகிற ஆள்லாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் வந்து கேட்டுறாரு. இப்போ சோஷியல் மீடியா என்னெல்லாம் பேசுகிறாங்களோ பெருசாக அதெல்லாம் கேட்குறாரு. ஸோ நிச்சயமாக கேட்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். கேட்டாலும் திரும்ப என்ன பண்ணுவ, அப்படியே முடிச்சுட்டு நிற்ப. உடனே பாருங்க கார்னர் பண்ணுறாரு ஹோஸ்ட்டு, அப்படி எடுத்துட்டு வருவீங்களா? அப்படி கார்னர் பண்றாருன்னா எங்கேருந்து வருது திமிரு? நீ அப்படி என்ன பேசக்கூடாது, அன்எத்திக்கல்னு சொன்னதுக்கு நீ சாரி கேட்கணும். இல்லை ஒருத்தன் பேச வரான்னா நான் கண்டுக்க மாட்டேன், உன் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போறது வருது இல்லை திமிரு. இந்த திமிரு கூட இருந்துட்டு போட்டோம் ஒரு சைடில், அதுக்கு மக்கள் பார்த்துக்க போறாங்க. இன்னும் கடுப்பு எங்க வருதுன்னா அந்த கேமை ஸ்பாயில் பண்றது இருக்குல்ல, ஃப்ராடுத்தனம் பண்ணி. இந்த இதுவே ஒரு பெரிய ஸ்கேம் தானே, biggest scam of season 8 அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ராணவ் இந்த கட்டு போட்டிருக்கிறது, அப்புறம் ஃப்ரீயாக கை காலை அசைச்சிட்டு இருக்கிறது, டான்ஸ் ஆடுறது, மறுபடியும் எடுத்து கட்டை போட்டுக்கிறது. இது ஒரு பெரிய ஸ்கேம் தானே இது. தகுதி இல்லாத ஒரு தற்குறியை வந்து பெருசாக ஊதுறது, ஓஸ்ட் வரையும் பாஞ்சு போய் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஸ்கேம் தானே இது. அப்படி ஒரு பெரிய ஸ்கேமை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் வருவானுங்க இவங்க, நிற்கல. இவங்க நிஜமாவே வந்து அவங்களும் அந்த நம்பிக்கையில் இருக்காங்க போல, காசை இறக்கிறவங்களும். ஸோ கண்டிப்பாக பையனுக்கு தான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கூ வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் வகை வகையாக கூவாங்க வந்து இவங்க. இப்போவே அது ஓவராக தெரியுது திமிர்த்தனம் எல்லாம், பணத்திமிர் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அது இல்லாமல் இந்த கட்டு மேட்டர்லேயே வந்து எக்ஸ்போஸ்டு. இப்போ விஜேஎஸ் வந்து அதையும் கேட்டு வச்சு பொழக்கணும், பொழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அதை கேட்டாவே போதும், உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் அத்தனை பேருக்குமே இருக்கு அந்த கடுப்பு, இவன் நடிக்கிறான்னு சொல்லிட்டு அப்பட்டமா. அதாவது இன்சிடென்ட் நடக்கும்போது சௌந்தர்யா சொன்னாங்க, ஜெஃப்ரி சொன்னா, அன்ஷிதா சொன்னாங்கன்னு திரும்ப அதை எடுத்துட்டு வரக்கூடாது. அது தப்பு, அது எப்போ பார்த்தாலுமே தப்பு தான் அது. ஆனால் இப்போ நடிக்கிறது அப்பட்டமா தெரியுது. இதை கேள்வி கேட்டாகணும், வச்சு செய்யணும். கதற விடுறாரா விஜேஎஸ்? போன வாரம் கதற விட்டாரு, இந்த வாரம் கதற விடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.